إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, நாங்கள் வாரா வாரம் நற்சிந்தனை என்ற அந்த நிகழ்ச்சியினூடாக ஒரு சில செய்திகளை படித்து வருகின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, அல்லாஹ் யாரை விரும்புகின்றானோ அவர்களுக்கு மார்க்கத்திலே விளக்கத்தை கொடுப்பதாக, மார்க்கத்திலே ஒரு தெளிவினை கொடுப்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஏதோ ஒரு அமைப்பில் இப்படியான சந்தர்ப்பங்களில் ஒரு மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட அந்த காலத்திலே நாங்கள் அல் குர்ஆன் சுன்னா கூறுகின்ற செய்திகளை படிக்கின்றோம், கேட்கின்றோம். இந்த நிகழ்ச்சி என்பது அல்லாஹு தாலாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட, அல்லாஹு தாலாவால் விரும்பியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு ஒரு அற்புதமான வெகுமதி என்பதை முதலாவது இந்த நிகழ்ச்சியிலே பதிவு செய்து கொண்டு, இன்றைய இந்த நற்சிந்தனை நிகழ்ச்சியினூடாக அஸ்ஸிதிக் உண்மை பேசுதல் சம்பந்தமாக ஒரு சில முக்கியமான சுருக்க குறிப்புகளை இன்றைய தினம் படித்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாங்கள் வாழுகின்ற இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையிலே எங்களுக்கெல்லாம் தெரியும், இது ஒரு பொய்யான அழிந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் நாளை மறுமையிலே சுவர்க்கம் நுழைய முடியுமாக இருந்தால், நாளை மறுமையிலே சுவர்க்கம் நுழைய வேண்டுமாக இருந்தால் எமது பேச்சுக்கள் தொடர்ந்து எமது செயற்பாடுகள் வரை உண்மையாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியப்பாடு இருக்கின்றது. அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூன்று இடங்களிலே இந்த உண்மை சம்பந்தமாக, உண்மையாக நடந்து கொள்வதல் சம்பந்தமாக அல்லாஹு தாலா பேசியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் சிறு வயதிலிருந்தே எமது வளர்ப்பு முதல் பெற்றோர்களின் மூலமாக கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேச வேண்டும் என்று நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நுபுவத் கிடைக்கிறது கிடைப்பதற்கு முன்னால் இருந்தே அவர்கள் அல் அமீன் அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்ற பற்றத்தோடு வாழ்ந்திருப்பதை நாங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். அதே போன்றுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சித்திக் என்ற பெயரை அல்லாஹ்வுடைய தூதரை அவர்கள் உண்மைப்படுத்துகின்றார்கள். அசித்திக் என்று அவர்களுக்கு பெயர் சூட்டப்படுகின்றது என்ற செய்திகளை எல்லாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா வரலாறு நெடுகிலும் அல்லாஹு தாலாவின் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கின்ற பல லட்சக்கணக்கான நபிமார்களை அல்லாஹு தாலா இந்த உண்மையை கொண்டு அசித்திக் என்கின்ற இந்த வாசகத்தை கொண்டு அல்லாஹு தாலா வர்ணித்து கூறியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. உதாரணமாக பாருங்கள், சூரா மரியமிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், நாற்பத்தி ஓராவது வசனம், வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம இன்னஹு கான சித்தீகன் நபியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது இவர்கள் உண்மையாளராகவும் ஒரு நபியாகவும் காணப்பட்டார் என்ற செய்தியை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். சூரா மரியமிலே ஐம்பத்தி ஆறாவது வசனம் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வதுகுர் ஃபில் கிதாபி இத்ரீஸ் இன்னஹு கான சித்தீகன் நபியா. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் இவர் உண்மையாளராகவும் ஒரு நபியாகவும் காணப்பட்டார் என்ற செய்தியை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துவதை பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அதே போலதான் அதே சூராவிலே ஐம்பத்தி நாலாவது வசனத்திலே வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில் இன்னஹு கான சாதிகல் வஅதி வகான ரசூலன் நபியா. அதே போன்றுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வாக்குறுதி அளிப்பதிலே அவர்கள் உண்மையாளராகவும் அவர்கள் ஒரு ரசூலாகவும் நபியாகவும் காணப்பட்டார் என்ற செய்தியை இந்த வசனங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சூரா யூசுஃபிலே நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து பேசுகின்ற பொழுது அந்த செய்தியை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றான், யூசுப் ஐயுஹ சித்தீகு, யூசுஃபே உண்மையாளரே என்ற செய்தியை அப்படியே இட்டு அவர்களுக்கு அவர்களை வர்ணித்து சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நூற்றி ஐம்பத்தி மூன்று இடங்களில் இந்த சிதுக்கை பற்றி சொன்ன அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு உண்மையை வர்ணித்து உண்மையை சேர்த்து சொன்ன அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களை பார்த்தும் என்னையும் உங்களையும் பார்த்து அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொல்லுகின்றான். சூரா தௌபாவிலே நூற்றி பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா ஒரு செய்தியை இப்படி சொல்லுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களுடன் ஆகிவிடுங்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்களை பார்த்தும் எங்களை விழித்து கூறுவதை நாங்கள் இந்த வசனத்தினூடாக பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே அன்பான சகோதரர்களே, நாங்கள் உண்மையை சும்மா சர்வ சாதாரணமான விடயமாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. இது ஈமானோடு தொடர்புபட்ட, ஈமானோடு நெருங்கிய உறவை கொண்ட ஒன்றாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அது மாத்திரம் கிடையாது. அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உண்மைக்கு, உண்மையை பேசுகின்றவர்களுக்கு நிறைய வெகுமதிகளை, நிறைய நன்மைகளை இருப்பதாகவும் எங்களுக்கு நிறைய ஹதீஸ்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த உண்மையை பொறுத்தவரையிலே அஸ்ஸிதுக் என்கின்ற இந்த விடயம் ஒரு வகையான அமைதியை, உள்ளத்திலே ஒரு வகையான உள அமைதியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பொய்யை பொறுத்தவரையிலே இது சந்தேகத்தை ஏற்படுத்தி மனிதர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த பொய் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுக்கெல்லாம் தெரியும், புகா திருமதி நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி இரண்டாயிரத்தி அஞ்சூத்தி பதினெட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், தமா யுரீபுக இலா மாலா யுரீபுக். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு சந்தேகமான விடயங்களை விட்டு விடுங்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு, ஃபஇன்ன சித்க, உண்மை பேசுவதென்பது, உண்மை என்பது துமானீனத்துன், உள்ளத்திலே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய, மன நிம்மதியை தரக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. வ இன்னல் கிதுப வ இன்னல் கதிப ரிபத்துன், பொய் பேசுவதென்பது, பொய் என்பது இது சந்தேகத்தை ஏற்படுத்தி மனதிலே குரோதங்களை, விரோதங்களை, அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகான முறையிலே தெளிவுபடுத்துகின்றார்கள். இன்னைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், தனிநபர்களுக்கு மத்தியிலே பிரச்சினை, குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சினை, கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சினை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியிலே பிரச்சினை, பாடசாலைகளுக்கு மத்தியிலே பிரச்சினை. இதற்கெல்லாம் முக்கியமான அடிப்படை காரணமாக நாங்கள் இந்த பொய்யை மிக முக்கியமான ஒன்றாக நாங்கள் பார்க்க வேண்டும். இதிலிருந்து நாங்கள் எச்சரிக்கையாக நிதானமாக இருந்து கொள்ள வேண்டும். எமது வாழ்க்கையிலே ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் ஒவ்வொரு சொல்களிலும் நாங்கள் உண்மை தன்மையை பேணிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே இந்த உண்மையாளருக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு உன்னதமான சுப செய்தி என்ன தெரியுமா? ஒரு உண்மையாளருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த அந்தஸ்து என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது மனு லி சித்தன் மின் அன்ஃபுசிக்கும், நீங்கள் ஆறு விடயங்களிலே பேணி நடந்து கொள்வேன் என்று நீங்கள் எனக்கு உத்தரவாதம் தாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது மனு லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு சுவர்க்கத்தை நான் உத்தரவாதப்படுத்துவேன், உங்களுக்கு நான் சுவர்க்கத்தை உத்தரவாதப்படுத்துவேன். ஒரு மனிதனுக்கு, ஒரு உண்மையாளனுக்கு மிகப்பெரிய ஒரு சுப செய்தியாக, சுவனத்துக்கு இழுத்துச் செல்லுகின்ற ஒரு விடயமாக இந்த உண்மை இருந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த ஆறு விடயங்களில் முதலாவது செய்தியாக உஸ்துகு இதா ஹத்தத்தும், நீங்கள் பேசுகின்ற பொழுது உண்மையை உரையுங்கள், உண்மையை பேசிக் கொள்ளுங்கள், பொய்யை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் புகாரியிலே பார்க்க முடியும், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர், உண்மை உண்மை என்பது, சிதுக் என்பது நன்மையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய ஒன்று. வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நிச்சயமாக அந்த நன்மையான காரியம் என்பது சுவர்க்கத்துக்கு இழுத்து செல்லக்கூடிய ஒன்று என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, இது மாத்திரம் கிடையாது, ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியை கூறி முடித்துக் கொள்கின்றேன். எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் அதிகமானவர்கள் வியாபாரம் செய்கின்றோம். எங்களுடைய குடும்ப அந்த அங்கத்தவர்கள், எமது எமது பெற்றோர்கள், எமது சகோதரர்கள் வியாபாரம் செய்கின்றார்கள், பிசினஸ் செய்கின்றார்கள். நாங்கள் அவர்களுடைய பேச்சுக்களிலிருந்து கவனிக்க முடியும், வியாபாரத்திலே பரக்கத் கிடையாது, வியாபாரத்திலே அபிவிருத்தி கிடையாது, சந்தோஷம் இல்லை, வியாபாரம் செய்கின்றார்கள், அதே நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நிறைய நபர்கள் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உண்மை என்னுகின்ற செய்தியை, அசித்திக் என்னுகின்ற செய்தியை வியாபார வியாபாரத்திலே அபிவிருத்தி அடைவதற்கான மிக முக்கிய ஒன்றாக, மிக முக்கியமான ஒரு விஷயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல் பையானி பில் ஹியாரி மாலம் யத்தஃபர்ரகா, ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் அவர்கள் பிரிந்து செல்லுகின்ற வரைக்கும் அவர்களுடைய பொருள் சம்பந்தமான விடயங்களிலே உரிமை இருக்கின்றது. ஃபைன் சதகா வபையனா, அவர்கள் அவர்களுடைய வியாபார ஒப்பந்தத்திலே தெளிவான முறையிலே உண்மைகளை அவர்கள் பேசி அவர்கள் அந்த வியாபாரத்தை செய்து கொண்டார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூரிக லஹுமா ஃபீ பைஹிமா, அவர்கள் இருவருடைய அந்த வியாபாரத்திலும் அபிவிருத்தி உண்டாகுவதாக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் புகாரியிலே இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சிதுக் என்கின்ற விஷயம் எமது அன்றாட வாழ்விலே ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு செயற்பாட்டிலும் கலந்து இருக்க வேண்டிய அவசியப்பாடு இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் தாலா சொல்லுவதை போல சரியான முறையிலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை அடைய முடியும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, சகோதரர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் தாலா சொல்லுவதை போல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை போல சுவர்க்கத்தை நான் உங்களுக்கு உத்தரவாதப்படுத்தி தருகின்றேன், நீங்கள் உண்மையோடு இருந்து கொள்ளுங்கள், பேசுகின்ற பொழுது உண்மையை பேசிக் கொள்ளுங்கள் என்ற அந்த ஹதீஸின் அடிப்படையில் நாங்கள் உண்மையை பேசுவோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் தாலா உத்தரவாதப்படுத்துகின்ற அந்த சுவனத்தை அடைந்து கொள்வோம் என்ற செய்தியோடு முடித்துக் கொள்கின்றேன். வா வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இவ்வளவு நேரம் உண்மை பற்றி கருத்துரை வழங்கிய ஷேக் அவர்களுக்கு ஜிசாஹுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் அவரது வாழ்விலும் அறிவிலும் அபிவிருத்தியை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய அல்லாஹ் வேண்டியவனாய் நேரங்களை தியாகம் செய்து வருகை தந்த உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிரப்பமான கூலியை தர வேண்டும். இவைகளை இவைகள் மூலமாக மார்க்கத்திலே தெளிவையும் விளக்கத்தையும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்று.